ஈரோடு தென்னை சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமைங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபதாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு வந்துருந்துங்க. இதில் கருப்பு காய் தனியாகவும், நல்ல முத்துன காய்ங்க, அதாவது வந்து கசங்கல் காய் சொல்கிறோம்லங்க, அது வந்து மொட்டைக்காயாக தனியாகவும், தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய்ங்க மட்டை உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க, அந்த காய் தனியாகவும் விற்பனைக்கு வந்துருந்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு தேங்காய் வந்துங்க ஒரு கிலோ மொட்டைக்காய் வந்து அறுபது ரூபா எழுபத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக எழுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா குடுமையோடு இருக்குங்க. இந்த காய் வந்துங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தஞ்சு ரூபா பத்து காசுல இருந்து அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபா எண்பத்தெட்டு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க தண்ணி ஆடாத தேங்காய்ங்க, நம்ம கசங்கல் போட்டிருப்போம், நல்லா வறண்டு காஞ்சு போய் தண்ணியே இல்லாமல் இருக்குங்க, மட்டை உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.